சுதந்திரத்துக்காக கிராமம் கிராமம் போய் பப்பளிக்கு நாடகமாக நடத்தி சுதந்திரத்துக்கு தூண்டி விட்டாங்க. தூண்டி விட்டதுனால இன்றைக்கி நமக்கு சுதந்திரம் கிடச்சிருக்கு. அப்படிப்பட்ட கலைகள் வந்து இன்றைக்கி நாங்கள் எப்படின்னு சொன்னால் ஒரு 5வது தலைமுறையாக இந்த கலையை நாங்கள் பாதுகாத்து கொண்டு வர்றோம். நான் 2020 இருந்து 2024 ஆகிப்போச்சு. இது வரைக்கும் இப்போ வந்து அரசுக்கு வந்து சிஎம்லேருந்து அரசு அதிகாரிகள்லேருந்து கவர்னர் வரைக்கும் எல்லாருக்கும் நான் மனு செய்து இது வரைக்கும் எந்த பயன் கிடையாது, எந்த உதவியும் கிடையாது. இப்போ நாங்கள் எந்த நிலைமையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு நிரந்தரமாக இருக்கிறதுக்கு குடியிருப்பு கிடையாது, நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பட்டா கிடையாது. ரெண்டாவது, எங்கள் பிள்ளைகளுக்கு ஜாதி சான்று கிடையாது. நாங்கள் எந்த சுதந்திரம் அன்னைக்கு நாங்கள் வாங்கி கொடுத்து சுதந்திரம் நாட்டுக்கு பிறந்துடுச்சு. பாவக்கூத்துக்காரங்களுக்கு இன்னும் சுதந்திரமே பிறக்கலை. எங்கள் நிலைமை என்ன அப்படின்னா, மீண்டும் திரும்பி நாங்கள் பிள்ளைக்குட்டியோட தெருவுக்கு தான் வரணும்.